Hi friends, welcome back to my channel. அந்த வீடியோஸில் என்ன பார்க்கலான்னா பாருங்கள், இந்த சிங்கிள் ஹெட்டு மிஷின் இருக்கு இல்லையா, சிங்கிள் ஹெட்டு மிஷின் ஜூலின்னு ஒன்று வந்திருக்கு. ஸோ இந்த மிஷின் தான் வந்து நம்ம செகண்ட் ஹேண்ட் சேலுக்கு வந்திருக்கு. பாருங்கள், அந்த மிஷினோட ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கிளியராகவே காட்டுறேன். மிஷின் வந்து ரொம்ப புதுசாக தான் இருக்குது. அவங்க வாங்கிட்டாங்க, லோன் போட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஸோ லோனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா அவங்க அதை பார்த்துப்பாங்க, மிஷின் சேல் பண்ணுறாங்க. இப்போ அது அவங்க ரன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் மிஷினை வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ப்ளவுஸ்லாம் போட்டிருக்காங்க. ஒரு 1 மந்த்து போல் ப்ளவுஸ்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம்தான் வந்து மிஷினை ரன் பண்ண முடியல, வேறு எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, மிஷின் நல்லா இருக்குது, புதுசாக அப்படியே தான் இருக்குது, ஆனால் ரன் பண்ண முடியலை, ஏதோ அவங்களுக்கு உடம்பு முடியல போல் இருக்குது, அதனால தான் ரன் பண்ண முடியலன்னு சொல்லிவிட்டு அவங்க சேல் பண்ணலாம் அப்படின்ட்டு, அதுவும் சேல் பண்ண முடியாமல் மனசு இல்லாமல் தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ சரி இடம் வீட்டில் இடத்துக்கு தான் இருக்கே அப்படிங்கிறதுக்காக சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க சேல் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிருக்காங்க. ஜூலி பிராண்டு அவ்வளோதான். ஏன்னா இது இந்த மிஷினோடது எனக்கு தெரியாது. பட் ஃபினிஷிங் எல்லாமே அவங்க டிசைன் போட்டு கொடுத்ததெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. பாருங்கள், ஃபுல்லாக ரொம்ப புதுசாக தான் அப்படியே தான் வச்சுருக்காங்க வீட்டில். உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மிஷினை வந்து அவங்க நம்பர்ஸ் மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே இதில் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதில் நீங்கள் பாருங்கள். மிஷின் ரொம்ப புதுசாக தான் இருக்குது. நான் வீடியோ கால்லையும் ஃபுல்லாகவே பார்த்துட்டேன், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரொம்ப புதுசாக தான் இருக்குது. அவங்க வீட்டில் தான் போட்டு ரன் பண்ணியிருப்பாங்க போல். இதோட இந்த மிஷினோட ஃப்ரேம் இருக்கு இல்லையா, ஸோ இதோட சைஸ் என்ன அப்படின்னா 20க்கு 32, 20க்கு 32. அவங்க வந்து 3.60க்கு வாங்கியிருக்காங்க போல் இருக்குது. அதாவது 3,60,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க போல் இருக்குது. ஒரு 3 ரூபா அப்படின்னா கொடுக்குற ஐடியாவில் இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் 3 லட்சத்துக்கோ இல்லைன்னா 2.90 வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி பாருங்கள். அவங்க குறைக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ குறைச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது தான். பாருங்கள், மிஷின் ரொம்பவே நல்லா ரொம்ப ரொம்ப கண்டிஷனாகவே ரொம்ப புதுசாக தான் வச்சுருக்காங்க.
இதோட ப்ரைஸு வந்து பார்த்திங்கன்னா 360ங்கிறது அவங்க வாங்கின ரேட்டு தான் போல் இருக்குது. ஏன்னா லோன் போய் தானே வாங்கியிருக்காங்க, லோன் போட்டு தான் வாங்கியிருக்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க லோன் வாங்கிட்டு லோன் கட்டாமல் விட்டாங்களோ நமக்கு வீட்டில் வந்து மிஷினை எடுத்துருவாங்களா அப்படிங்கிற எந்த ஒரு பயமுமே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா இதுவும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க லோன் அவங்க பார்த்துப்பாங்க. மிஷின் வந்து சேல் பண்ணிவிட்டு அவங்க ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க போல் இருக்குது. ஃப்ரேம் சைஸு வந்து 20க்கு 32 ஃப்ரேம் சைஸு. மிஷினோட ஃப்ரேம் சைஸு இவ்வளோ தான். பாருங்கள், மேலே அவங்க கொடுத்த 2 பாபின் அந்த த்ரெட்டு. இதில் வந்து என்ன அப்படின்னா அவங்க டிசைன் வந்து 2500 டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க போல் இருக்குது. அவங்க கொடுத்தது 2000 டிசைன்ஸ் போல். அவங்க எக்ஸ்ட்ரா வந்து டிசைன்லாம் வெளியில் அமௌண்ட்டு கொடுத்து வாங்கியிருக்காங்க போல் இருக்குது. அந்த வெளியில் அமௌண்ட்டு கொடுத்து வாங்கின டிசைன்ஸ் எல்லாமே வந்து அவங்க உங்களுக்கு ஃப்ரீயாக தான் தராங்க. எல்லா டிசைனுமே அப்படியே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் த்ரெட்டு பார்த்திங்கன்னா, த்ரெட்டு வந்து அவங்க கொஞ்சம் வாங்கி ரன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ 6000 7000 ரூபாய்க்கு மேலே த்ரெட்டு வாங்கினதா சொன்னாங்க. அந்த த்ரெட்டும் வந்து அப்படியே கொடுக்குற மாதிரி தான் சொன்னாங்க. த்ரெட்டு, பேப்பர் ரோல், அப்புறம் அந்த மிஷினில் என்ன என்ன திங்ஸ் கொடுத்தாங்களோ, பாபின் வெண்டரு, யூபிஎஸ்ஸு, இது எல்லாமே சேர்த்து தான் அவங்க மொத்தமாக அப்படியே தான் தர்றாங்க. மிஷின் மட்டும் தரல, எல்லாமே தராங்க. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறாங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக அப்படியே தான் தராங்க. மிஷின் ஃபுல்லாகவே ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. மிஷின் ஃபால்ட்டு கிடையாது, ஆனால் துளி கூட ஃபால்ட்டு கிடையாது. ஸோ உங்களுக்கு டவுட்டு இருக்குது அப்படின்னாக்கா அவங்க எல்லாமே வந்து மிஷின் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. ஃபிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க எப்படி மிஷின் ரன் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. அவங்க ஃபிட் பண்ணுறதுக்கும் அவங்களே இதில் ஜூலியோட அதில் சொல்லிவிட்டு அவங்க வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே அவங்க ரன் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காங்க. அவங்க நம்பரையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். நீங்கள் அவங்கக்கிட்ட இன்னும் என்ன உங்களுக்கு டவுட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கேளுங்க. த்ரெட்டு பார்த்திங்கன்னா அவங்க எல்லா ப்ராண்டு த்ரெட்டுமே போட்டு யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ நல்லா தான் வந்திருக்கு. பாருங்கள், த்ரெட்டு ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. டிசைனோட கேட்லாக்கு வந்து புக்கு இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து கேட்லாக் புக்கு தரலையாமா, அதனால் டிசைன் மட்டும் வேணால் பிடிஎஃபாக தர்றேன் அப்படின்ட்டுருக்காங்க. அவங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்காங்க, பென்ட்ரைவில் காப்பி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் வாங்கின டிசைன்ஸ்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த டிசைன்ஸும் என்ன அப்படின்னா அதுவும் வந்து பிடிஎஃபாக தான் வச்சுருக்காங்க.
அதனால அந்த பிடிஎஃப் டிசைனும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிஷின் ஓகே அப்படின்னா நீங்கள் நேரில் பார்த்து கூட வாங்கலாம். நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னாக்கா அவங்க கான்டாக்ட் நம்பரை கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க. மிஷின் வந்து
இந்த மிஷின் பார்த்திங்கன்னா திருப்பூருக்கு பக்கத்தில் தான் சொன்னாங்க. ஸோ ஜூலியோட மெயின் இது பார்த்திங்கன்னா திருப்பூர் தான். ஸோ அந்த சரௌண்டிங்கில் தான் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல. பட் நான் ஆனால் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துட்றேன். மிஷின் எங்கே இருக்குது அப்படிங்கிற அட்ரஸ் டீட்டெயிலு, அந்த கஸ்டமரோட நம்பர் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ மிஷின் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வீடியோஸாக போடுறேன். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு என்ன தகவல் தேவையோ மற்ற எந்த இதாக இருந்தாலும் சரி, உங்களோட ஓன் விருப்பம்தான், நீங்களும் அவங்களும் தான் காண்டாக்ட் பண்ணிக்கணும். எனக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் மிஷின் இருக்குது, சேல் பண்ண சொல்கிறாங்க, சேல் வீடியோ போட சொல்கிறாங்க, நான் போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்றப்போ உங்களுக்கு நீங்கள் தெளிவாக அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கேற்ற போல் உங்களுக்கு வாரண்ட்டி இருக்கா, கேரண்ட்டி, மற்ற டீட்டெயில்ஸு, சாஃப்ட்வேரு, டிசைன்ஸு இது எல்லாமே நீங்கள் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு மிஷினை பற்றி துளி கூட தெரியாது அப்படின்றதுனால நீங்கள் என்னோடய மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மிஷினோட எல்லா டீட்டெயில்ஸுமே ஒவ்வொரு விதமாக நான் போட்டிருப்பேன். அதுதான் மிஷின். ஒரு single head machine, embroidering machine அப்படின்னா அதுக்கு உண்டானது எல்லாமே நான் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் அதிலேருந்து உங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. மிஷின் ஆனால் கேரண்டி ரொம்பவே நல்லா தான் ரன் ஆகுது. எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் இல்லாமல் தான் ரன் ஆகிட்டுருக்கு. அவங்க லோன் போனேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு இதுக்கான சம்மந்தம் கிடையாது. நீங்கள் மிஷின் தாராளமாக வாங்கலாம். லோனில் இருக்குது வாங்கலாமா அப்படின்னு கேட்கவே தேவைப்படலை, கவலைப்படவும் வேண்டாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். மிஷின் வந்து ரொம்ப கரெக்டாக தான் ரன் ஆகிட்டுருக்கு, எந்த இதுவும் இல்லாமல் சூப்பராக தான் ரன் ஆகிட்டுருக்கு. அதை நான் பார்த்துட்டேன். மிஷின் நல்லா ரன் ஆகுது, ஃபினிஷிங் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த இதில் போட்ட அவங்க ப்ளவுஸோட டிசைன்ஸ் கொஞ்சம் அனுப்பிச்சிருக்காங்க. அது எல்லாமே பார்த்தேன், ஓரளவுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா தான் வந்திருக்கு. இன்னும் உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் இதில் போய்ட்டு கேளுங்க. அப்புறம் அவங்க வந்து 360க்கு வாங்கின பில் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ 360க்கு தான் வாங்கியிருக்காங்க. 8 மாதம் ஆயிடுச்சு. 8 month old machine தான் இது. 8 மாதம் ஆயிடுச்சு. அவங்க வந்து 360னால ஒரு 310 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 3 310 சொல்லியிருக்காங்க. 290 வரைக்கும் கூட ஓகே சொல்கிற கண்டிஷனில் தான் இருக்காங்க. ஸோ ஆனால் அந்த நீங்கள் போய் மிஷினை எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே உங்களோட பொறுப்பாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க மிஷின் சேல் பண்ணுறது மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கு மிஷின் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அவங்க டெமோ வேணால் வந்து கொடுக்குறதுல சொல்லியிருக்காங்க, அதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. டிசைன் அவங்க எவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருக்காங்களோ அதை அப்படியே உங்ககிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ த்ரெட்டு, நூல்கண்டு, பேப்பர் ரோல் இது எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. சாஃப்ட்வேர் அவங்க என்ன வாங்கியிருக்காங்க அப்படின்றது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது எப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. இன்னும் வெளியிலே வந்து மில்கம் 2.4.2 கிடைக்கிது. நீங்கள் அது கூட பர்ச்சேஸ் பண்ணியே வாங்கிக்கலாம். கம்மியான ரேட்டில் தான் கிடைக்கிது. அதுக்கப்புறம் உங்களுக்கு சாஃப்ட்வேரை பற்றி கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ நான் எங்கே போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அவங்கக்கிட்ட நீங்களே கற்றுக்கலாம். கம்மி ரேட்டு தான் எல்லாமே பண்ணுறாங்க. இந்த ப்ளவுஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மிஷினில் போடக்கூடிய ஒரு ப்ளவுஸ் தான். இது எல்லாமே வந்து பாருங்கள், ஜரி ஒர்க்கில் போட்டிருக்காங்க. இந்த மிஷினில் ஜரியில் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இதுவுமே எல்லாமே நீட்டாக தான் வந்திருக்குது. இந்த மிஷினில் போட்ட டிசைன் ஆனால் நல்லா நீட்டாக தான் வந்திருக்கு பாருங்கள். த்ரெட் ஒர்க்கில் இருந்து எல்லாமே வந்திருக்கு. ஸோ அவங்க போட்ட சில ப்ளவுஸோட இதெல்லாம் வச்சு தான் எடுத்திருக்காங்க வீடியோஸு. இதெல்லாம் இவங்க போட்டது தான். ஃபினிஷிங் ஓகே, நல்லா இருக்குது. எல்லாத்துக்குமே ஓகே தான், நல்லா தான் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் பாருங்கள், வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
ரத்தத்தின் வாடையில் குற்றவாளிகளின் ஒரு.